ஐயோ ஐயோ, டேய் டேய், கல்யாண டேட் வேற பக்கத்துல வந்துகிட்டு இருக்கடா. சாதாரண கல்யாணம் தான், ஆனா என்னன்னு தெரியல, பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு, நர்வஸா வேற இருக்குடா.
இந்த ஜென்ரேஷன்ல கல்யாணம் பண்ற எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. ஒரே ஒரு தடவை டாக்டர் செட்டிங் உட்காந்தான்னு வச்சுக்கோ, எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடலாம். என்ன சொல்ற?
டேய், அந்த பிரச்சனை இல்லடா.
அதானே, நீ எல்லாம் ஸ்கூல் படிக்கும் போதே அந்த மாதிரி ஆளாச்சே.
நான் சொல்ல வரத கொஞ்சம் தெளிவா கேளேன்டா.
சாரி மச்சா, சொல்லு.
இல்ல புரியுது, அவளும் நானும் இத்தனை வருஷம் ஒண்ணா இருந்திருக்கோம், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. எனக்கு ஒன்றா அவளுக்கு புரியும். ஆனா ஒரு லைஃப் பார்ட்னரா அவளை யோசிக்கிறப்போ சில விஷயம்லாம் செட் ஆகுமான்னு டவுட்டா இருக்குடா.
இதுல என்னடா கன்ஃபியூஷன், எல்லாம் செட் ஆகும்.
எப்புட்றா சொல்ற?
டேய், பெஸ்ட் ஃப்ரெண்டு கல்யாணம் பண்றதுக்கெல்லாம் ஒரு வரம்டா, எல்லாத்துக்கும் கிடைக்காது.
ம்? ஏன்?
அவ எல்லா இடத்துலயும் சரி, எல்லார்கிட்ட இருந்தும் சரி, உன்னை செம்மையா டிஃபெண்ட் பண்ணுவா.
மா, இவனை பாருமா, வீட்ல தண்டத்துக்குனே படுத்துக்கிட்டு வேலைக்கு போகாம இருக்கான்.
ரச்சிப்பா.
அவன் அப்படிதாம்மா, படிச்சு முடிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, வீட்டுல தண்டமா உட்காந்துட்டு இருக்கான்.
இவ்வளவு திட்டும் கொஞ்சமாவது வெக்கம் இருக்கான் பாரு, மானம் கெட்டவன். இவனை சும்மா விடக்கூடாது, பெருசா எதுலயாவது மாட்டி விடணும். உன்ன இருடா. ஆ, அப்பா, இவன் உங்ககிட்ட வாழ்க்கைக்கான தத்துவத்தை பத்தி கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஆ, அவ்வளவுதானே?
ம், ம்,
ஆ.
டேய் டேய் தம்பி தம்பி டேய், வாழ்க்கைக்கான தத்துவத்தை ஏதோ கேட்டியாமே.
ம், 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 ம். என்ன டாடி?
டேய், உங்க அப்பா ஒரு ஃப்ரெண்ட்லியான டாடிடா, என்கிட்ட கேக்குறது என்ன கூச்சம்?
டேட்
டேய் இத பாருடா, உன்னை எதிர்த்து எவன் வந்தாலும் எதிர்த்து போய்கிட்டே இரு, எவனை பத்தி நீ கவலைப்படாத.
டேட் டேட் நான் கேட்கல.
ஏன்டா சிரிக்கிற?
மேல சொல்லு.
உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோ, மொத ஆளா வந்து நிப்பா. ஏன்னா ஃப்ரெண்ட் இல்ல.
ஐயோ ஐயோ, சைலன்சர் மேல என் காலு பார்பிக்யூ ஆயிட்டு இருக்கே. ஐயோ ஐயோ இந்து, எனக்கு ஒரு பிரச்சனை.
தெரியும்டா, என்னைக்காச்சும் ஏதாவது பிரச்சனை பண்ணாம இருந்திருக்கியா நீ? இல்ல பிரச்சனை பண்ணாம தான் இருக்க முடியுமா? காலையில ஆரம்பிச்சு ஈவினிங் வரைக்கும் பிரச்சனை தான். ஒரு நாள் கூட சும்மா இருக்க முடியல உன்னால. ஒண்ணு நீ பிரச்சனையை தேடி போற, இல்ல பிரச்சனை உன்னை தேடி வருது. என்னடா இது?
ஏய் ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுடி.
பிரச்சனையே வந்து உன்கிட்ட அவ்வளவு பிரச்சனை பண்ற அளவுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க நீ. பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, நீ பிறந்ததே பிரச்சனை தான்டா.
டேய், உனக்காக சோத்துலையும் சரி சொத்துலையும் சரி ஈக்குவலா ஷேர் பண்ணுவா. ஏன்னா ஃப்ரெண்டு இல்ல.
ஏய் ஃபோனை வைடி, சேர்ந்து சாப்பிடலாம். இது வேற பசிக்கிறப்ப தான் அடிக்கும். ஏய் இர்ரி, ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வா.
ஏய் வெயிட் பண்றீ, சேர்ந்து சாப்பிடலாம்.
ஓ.
ஆ, என்ன பசி. ஆ? ஆ? ஏய், என்னடி மொத்தத்தையும் காலி பண்ணிட்ட? சேர்ந்து சாப்பிடலான்னு சொன்னேன்ல.
பின்ன நீ வர வரைக்கும் வச்சிட்டு இருப்பாங்களா? போ.
ம். ம்.
ஏன்டா திங்கிற சோத்துல எனக்கு பங்கு தர மாட்டா, இதுல சொத்த தூக்கி தராளாக்கும். ஏன்டா இவ்ளோ எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆள் மாதிரி பேசிட்டு இருக்க? முன்ன பின்ன ஏதாவது ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணிருக்கியா?
இல்லையே.
அப்ப எந்த தைரியத்துல வந்துடா அட்வைஸ் பண்ற?
அது ஃப்ரெண்ட கல்யாணம் பண்ற எல்லா படத்துலயும் பாரேன், இப்படிதான் காட்டுவாங்க.
இதான் அவனை, இதான்டா பிரச்சனை. நீ கண்ட கண்ட படத்தெல்லாம் பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி அடுத்தவனுக்கு போய் அட்வைஸ் பண்ணுவ ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணிக்கோன்னு. ஆனா நீ போய் பண்ண மாட்ட. உனக்கு என்னப்பா, உனக்கு உன் வீட்டுல ஏதாவது ஒரு அழகான பொண்ணா பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. நாங்க இவளுகளையே கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கடைசி வரைக்கும் குடும்பம் நடத்தணுமாக்கு. மவனை இதுக்கப்புறம் கல்யாண அட்வைஸ்னு ஏதாவது கிளம்புன
ஆனா, என்னதான் இருந்தாலும் ஃப்ரெண்ட கல்யாணம் ஏய் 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 விட்றா.
எடு செருப்ப நாயே ஓடுறா. என்னடி ஏதோ கணக்கெல்லாம் போட்டுட்டு இருக்க?
மூணு மாசத்துல நம்ம கல்யாணம் வருதுல, அதுக்கு தான் என்னென்ன செலவாகுதுன்னு எழுதி வச்சிட்டு இருக்கேன்.
எவ்வளோ வருது?
ஆ, அது ஒரு பத்து டு பதினஞ்சு வந்துருது.
பதினஞ்சாயிரம் தானே, கடனோட வாங்கி பண்ணிடலாம்.
டேய், பதினஞ்சு லட்சம்டா.
பதினஞ்சு லட்சமா?
ஆ.
எதுக்கு அவ்வளோ வருது?
நம்ம ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் செலவு, மண்டப செலவு, எங்கேஜ்மெண்ட் தனியா வச்சா அதுக்கு ஒரு செலவு, கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் எங்கேஜ்மெண்ட் வச்சா அதுக்கு ஒரு தனி சாப்பாடு செலவு, காலையில முகூர்த்தம் ஈவினிங் ரிசப்ஷன் வச்சா அதுக்கு ஒரு செலவு, மேக்கப்க்கு ஒரு செலவு, உன்னோட ரிலேட்டிவ்ஸ் என்னோட ரிலேட்டிவ்ஸ் ரெண்டு பேருக்குமே ஒரு தனி செலவு, பத்திரிக்கைக்கு ஒரு செலவு, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருக்குமே மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் தான், சோ பிரச்சனையே கிடையாது. ஆனா சரக்குக்கு நம்ம தான் காசு தரணும். இவ்வளவு ஏன், நம்ம காலையில போற குதிரை வண்டி கூட தண்ட செலவு தான்டா.
இந்த கொலாபரேஷன்லாம் கல்யாணம் பண்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அதுக்கு நம்ம இன்ஃப்ளூயன்சஸா இருக்கணும்.
ஓ, இருந்திருக்கலாம். ஐயோ, இந்த கல்யாண செலவை கட்டுறதுக்காகவே நம்ம வேலைக்கு போகணும் போல இருக்கே.
என்னடா வேலைக்கு போகணும் போல இருக்கா? எங்கடா போற?
ஒரு வேலை இருக்கு.
உனக்கு அப்படிலாம் எதுவும் இல்லையே.